ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி விஜயோட கோட் மூவிலேருந்து ட்ரைலர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ட்ரைலர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என் மூஞ்சில் இருக்க ஹாப்பினஸ் அந்த ட்ரெய்லரை பார்த்தோன்னே அதிகமாயிருச்சு அதிகமாயிருச்சு. அதனால தான் இந்த ஒரு வீடியோ தளபதி விஜய்க்கான ஒரு மாஸ் ட்ரெய்லர்னே சொல்லி ஆகணும். தளபதி அறுபத்தெட்டாவது படத்தில் இப்படி ஒரு ட்ரெய்லர் கொடுத்தா வெங்கட் பிரபுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணோடனே அண்ணன் வரார் வலிவுடுன்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க பாருங்க. அந்த இடத்துல இருந்து அந்த ட்ரெய்லர் முடியும் போது ஒரு டைட்டில் கார்டு ஒன்று வச்சிருக்காங்க. சான்ஸே கிடையாதுங்க. இதெல்லாம் யோசிக்கவே இல்லை. இவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் அவர் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. Mass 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 mass, trailer ஃபுல்லாக மாசு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு இது ஒரு சூப்பர் படமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அங்கங்கே நம்ம விஜயோட ஹியூமர் சென்ஸை ஒர்க் பண்ணுற விதமாக நிறைய டைலாக் நிறைய சீன்ஸ் வச்சிருக்காங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கு. விஜய் அழகா இருக்காருங்க, அவரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல. தளபதி ஐயோ இத்தனை வருஷம் கழிச்சு இப்படி மறுபடியும் தளபதியை ஜாலியா ஒரு என்டர்டைன்மெண்டா உள்ள கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. ஏன்னா கில்லி படத்துல இருக்கக்கூடிய ஒரு சீன்லாம் இருக்குங்க, மருதமலை மாமணிதே முருகையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு படிச்சுக்கிட்டே வருவார்ல, அதே பாட்டோட தான் இதுலயும் கிளைமேக்ஸ்ல வராரு. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எப்பா என்னால சொல்லவே முடியல, அவ்வளோ சூப்பரா இருக்கு. ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா அந்த ரெண்டாவது பையன் விஜய் வந்து விஎஃப்எக்ஸ் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுலேயும் பார்த்தாலும் அப்படித்தான் தெரியுது. பட் இருந்தாலும் இந்த தனுஷ் படத்துல சொல்லுவார்ல, பார்த்தா பிடிக்காது பார்க்க பார்க்க பிடிக்குங்க. அது மாதிரி நம்ம கதையோடு அந்த கேரக்டரை பார்த்தா ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு வந்து தோணுது. அதுக்கப்புறம் நாளைய தீப்புல இருந்து நம்ம தளபதி விஜயோட ஒரு சீனை மட்டும் இந்த ட்ரெய்லரை கட் பண்ணி காட்டியிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எனக்கெல்லாம் புல்ல அரிச்சிருச்சுக்கல. தளபதி அப்படியே ஒரு ஐபிஎல் ஸ்டேடியம் மேலே நிற்கிற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அது சென்னை சூப்பர் கிங் மேட்ச்ல அங்கே ஒரு ஃபைட் சீன் இருக்கலாம், இல்லை டோனியை மீட் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு சீன் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சீன்லாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, திரைக்கு பிடிக்கும், கண்டிப்பா பிடிக்குங்க. அவ்வளோ சூப்பரா இருக்குது. அதுக்கப்புறம் கார் சேசிங்கு, பைக் சேசிங்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது விஷுவலாக பார்க்கும்போது. ட்ரெய்லரை பார்த்துட்டு என்னால் பேசாமல் இருக்க முடியல. அதனால தான் இந்த ஒரு வீடியோ. thalapathy Vijay தளபதி விஜய்னா ஆல்வேஸ் எப்போதுமே விஜயை வந்து யாரும் மிஞ்ச முடியாது. அந்த அளவுக்கு செமையா எடுத்தாரு. இந்த வட்டம் இந்த படத்து மூலியமா மறுபடியும் ஃபேமிலி ஆடியன்ஸை இழுத்துருவாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன்னா அவ்வளோ ஃபேமிலி சீன்ஸ் வந்து இந்த படத்துல இருக்கும் போல, எமோஷனல் சீன்ஸும் இருக்குது. அது எல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். கோட் மூவியோட ட்ரெய்லரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பா நம்பிகள்.